சீமான் திமுக எதிர்ப்பை குறைச்சிட்டாரு, திமுக கிட்ட பணம் வாங்கிட்டார், அதனால தான் முன்னாடி மாதிரி திமுகவை எதிர்க்கிறது இல்லை. அதுவும் குறிப்பா கரூர் நிகழ்வுக்கு பிறகு அவரோட செயல்பாட்டை பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிடும். திமுகவை எதிர்க்கிறத விட்டுட்டு முழுக்க முழுக்க தாவேக்காவையே குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்காரு, அவரோ அல்லது அவர் தம்பிகளோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அண்ணன் சீமான் இப்ப இல்ல, போன ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விஜய் அவர்கள் அவருடைய மாநாட்டில் பேசின பிறகு நவம்பர் ஒன்னு சரியா மூன்றே நாட்கள்ல விஜய்க்கு வந்து கடுமையான எதிர்வினைகளை கொடுத்திருந்தார். விஜய் தான் நக்கல் பண்ணி அண்ணன் சீமானா முத முத பேசினார். அது வரைக்கும் அன்பாக அரவணைத்து வாழ்த்து சொல்லி வரவேற்று தான் அண்ணன் பேசியிருக்காரு. இவர் இப்படி பேசின பிறகு எப்படி நம்ம எதிர்க்காம இருக்க முடியும்? அப்ப எதிர்க்க தொடங்கினார். ஆனா அவரை எதிர்க்கிறதே நம்ம வேலை இல்லைங்கிறதுனால நம்ம வேலைகளை செய்து கொண்டு கொஞ்சம் அப்பப்ப அவரோட கருத்துகள் எப்ப நமக்கு எதிராக வருதோ, நம்மளோட கொள்கைக்கு முரணாக அவருடைய செயல்பாடுகளோ கருத்துக்களோ இருந்தா அப்ப மட்டும் எதிர்ப்பை தெரிவிக்கிறது, மற்றபடி நம்ம வேலையை பார்க்கறது தான் இருந்துகிட்டு இருந்தோம். இந்த காலகட்டத்துல அண்ணன் சீமான் வைக்கிற அந்த ஒன்று இரண்டு விமர்சனங்கள் கூட மிக கூர்மையா இருக்கும். எல்லாரையும் அப்படிதானே விமர்சிக்கிறாரு, அது மாதிரி கூர்மையா இருக்கும். அதற்கு பதில் சொல்றதுக்கு தென்பும் திராணியும் அறிவும் ஆற்றலும் இல்லாத தவெக தரப்பு தான் இந்த முழு இந்த கட்டுக்கதையை நரேட்டிவை செட் பண்ண தொடங்கினாங்க.